கைஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம சேலமில் பொருட்காட்சி போட்டிருக்காங்க, அரசு பொருட்காட்சி. ஸோ அது பார்க்க தான் நம்ம கிளம்பிக்கிட்டு இருக்கோம். இது எங்கே போட்டிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா சேலமில் நியூ பஸ் ஸ்டாண்டில், பழைய பஸ் ஸ்டாண்டு கிடையாது, நியூ பஸ் ஸ்டாண்டில் தான் போட்டிருக்காங்க. ஸோ நாங்கள் ஒரு ஃபைவ் ஓ கிளாக் அங்கே போயிட்டோம். என்ட்ரன்ஸ் டிக்கெட் பார்த்தீங்கன்னா பெரியவங்களுக்கு பதினஞ்சு ரூபாயும் சின்ன பசங்களுக்கு பத்து ரூபாயும் வாங்குறாங்க. ஸோ உள்ளே போனது பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேன்சி ஐட்டம் தான் ஒரு நாலு ஸ்டால் போட்டிருக்காங்க. ஸோ குழந்தைங்களுக்கு சின்ன பிள்ளைங்களுக்கு பார்த்தீங்கன்னா நல்லா நிறைய வெரைட்டி வெரைட்டியாக வச்சுருக்காங்க. ஸோ செக் பண்ணி பார்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஸ்நாக்ஸ் ஸ்டால் தான் இருக்குது. அதில் போய் நாங்கள் ஒரு அப்பளம் பஜ்ஜியெல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்படியே உள்ளே போனோம். உள்ளே ஒரு அஞ்சாறு ராட்டினம் தான் வச்சுருக்காங்க. மோஸ்ட் ஆஃப் ஆல் நிறைய ராட்டினம் ரெடி வரல, அப்போ தான் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா அரௌண்டிங் எல்லாமே ஃபங்க்ஷனால் எல்லாமே அங்கங்கே இருக்குது. ஸோ இப்போ தான் புது புது ஸ்டால்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒரு ட்ரெயின் ரைடில் தான் ஏறினோம். சின்ன பிள்ளைங்க ஏறில் தான் நாங்கள் ஏறியிருந்தோம். ஸோ நல்லா இருந்துச்சு கைஸ். அப்படியே ஒரு ரவுண்ட் அடித்து முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா டிக்கெட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு அஃபோர்டபுள் ப்ரைஸில் தான் இருக்குது, ரொம்ப காஸ்ட்லியாகவும் இல்லை. ஸோ அப்படியே பார்த்துட்டு உள்ளே ஒரு ரவுண்டிங் போனோம். உள்ளே பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டாலின் சார் ஆட்சியில் என்னென்ன பண்ணாங்க, பசுமை திட்டம், நீர்வளத்துறை, வீடு கட்டி கொடுத்தது, குழந்தைங்களுக்கு என்னென்ன பண்ணாங்க, இப்போ மாதமாக இருக்கிறவங்களுக்கு அவங்களுக்கு என்னென்ன அந்த மருத்துவமனையில் என்னென்ன பெனிஃபிட் கொடுக்குறாங்க, அந்த மாதிரி ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட் வைஸாக வச்சுருந்தாங்க. ஸோ அது பார்க்கவே நல்லா நல்லா இருந்துச்சு. பார்த்திங்கன்னா இராணுவத்தில் என்னென்ன எக்யூப்மெண்ட்லாம் யூஸ் பண்ணுறாங்க, ஃபயர் ஆஃபீஸரில் என்னென்ன எக்யூப்மெண்ட்லாம் யூஸ் பண்ணுறாங்க, நம்ம போலீஸ் ஆஃபீஸரோட என்னென்ன இருக்குது, அவங்களுக்கு என்னென்ன கொள்கைகள், அவங்களோட அதாவது டாப் டு பாட்டம் இருக்காங்க இல்லையா, ஏட்டுலேருந்து ஐபிஎஸ் ஐஏஎஸ் சொல்லுவாங்களே, ஸோ அந்த மாதிரி ஒவ்வொரு வெரைட்டிக்கான டிஃப்ரெண்ட்டாக அங்கே ஒரு போர்டாக போட்டு சொல்லியிருந்தாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா கைவினை பொருட்கள், கையிலே செய்கிற நிறைய கூடை, நம்ம எயிட்டிஸ் நைன்டிஸ்லாம் பண்ணியிருப்பாங்க, அது உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும், நீங்கள் அங்கே போய் பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ அந்த மாதிரி நிறைய பொம்மைகள், சிறுதானியத்திலே செய்கிற உணவுகள், அந்த மாதிரி நிறையா ஒவ்வொருக்கும் ஒரு தனித்தனி டிபார்ட்மெண்ட் தான் வச்சுருக்காங்க. ஸோ நீங்கள் உள்ளே வந்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு டூ ஹவர்ஸ் ஆகுது நல்லா டைம் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. உங்களுக்குமே தெரிஞ்சிருக்கும், ஸோ இந்த மாதிரிலாம் இருக்கா, இவங்கெல்லாம் இந்த மாதிரி யூஸ் பண்ணுறாங்களா அப்படின்றதும் நல்லா தெரிஞ்சுக்கலாம். ஸோ எல்லாருமே போய் ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா உள்ளேயே ஒரு கோயில் செட்டப் ஒன்று போட்டிருந்தாங்க. அதில் வந்து நிறைய சாமிலாம் வச்சுருந்தாங்க. அதாவது நம்ம சேலம் அரௌண்டிங்கில் என்னென்ன கடவுள் இருக்கோ அந்த மாதிரிலாம் டைம் பண்ணி வச்சுருந்தாங்க. ஸோ உள்ளே போய் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டுமே நீட்டாகவே ஹேண்டில் பண்ணி வச்சுருக்காங்க. என்ட்ரன்ஸ் ஒரு வழியிலையும் எக்ஸிட் ஒரு வழியிலையும் செட் பண்ணியிருக்காங்க. ஸோ நீங்கள் லைனாக போய் லைனாக எல்லாத்தையும் பார்த்துட்டு வரலாம். இது ஏர்லியாகவே போயிட்டிங்கன்னா நீங்கள் நல்லா எல்லாத்தையும் நீட்டாக பார்த்துட்டு வர முடியும். கொஞ்சம் ஒரு six o'clock six thirty ஆயிடுச்சுன்னா ரொம்ப கூட்டம் வர ஆரம்பிச்சது. உங்களால் ஃபோட்டோஸ் இந்த மாதிரி எதுவும் பார்க்க முடியாது, எடுக்க முடியாது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு ஒரு ஃபைவ் ஓ கிளாக் மேலே போயிட்டிங்கன்னா போதும், சூப்பராக சுற்றி பார்க்கலாம். ஒவ்வொரு ஸ்டால் போகும்போது மேலே ஹெட்லைன் கொடுத்துருப்பாங்க, இது பசுமை புரட்சிக்கான திட்டம், இது நீர்வளத்துறையில் என்ன பண்ணுது, இது மருத்துவ பிரிவில் என்ன பண்ணுது அப்படிங்கிற மாதிரி மேலே ஒவ்வொரு லைன் ஹெட்லைன் கொடுத்துருப்பாங்க. ஸோ நீங்கள் பார்க்கும்போதே தெரிஞ்சிடும் இதுக்கு உள்ளே போகிறது வந்து இதை பற்றி தான் அப்படிங்கிறது. ஸோ அது இன்னுமே ஈஸியாக இருந்துச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு பெனிஃபிட் கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கு யூனிஃபார்ம், சைக்கிள், பேக், செப்பெல்லாம் கொடுத்துருப்பாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரிலாம் இருந்துச்சு. ஸோ எல்லாருமே கைஸ் வந்து ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருந்துச்சு. லாஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அங்கே ஆவி ஸ்டால் இருந்துச்சு, அங்கே ஒரு காஃபி குடிச்சிட்டோம். ஸோ உள்ளே போய் ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வந்து பார்த்திங்கன்னா டைம் செவன் தேர்ட்டி ஆயிடுச்சு. ஸோ அதோட நாங்களும் கிளம்பிட்டோம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அப்புறம் என்னோடய சேனலை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you guys. மீண்டும் இன்னொரு விளாக்ல சந்திப்போம். பாய்.